Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்து. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். யூதா தேசத்துள்ள பெத்லகேமே, நீ யூதாவில் பிரபுவாக்களில் நீ சிறியதல்ல. என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார். பெத்லகேம் என்கிற ஒரு பட்டணம் இந்த இஸ்ரவேலிலே யாருக்கும் தெரியாத ஒரு சிறு பட்டணம். ஆனால் சிறியதாய் இருந்த அந்த பெத்லகேமுக்குள் பெரியவர் பிறந்ததினால் பெத்லகேம் இன்றைக்கு பெரிதாய் பேசப்படுகிறது. பெத்லகேம் என்று சொன்னால் அப்பத்தின் வீடு. ரூத் பெத்லகேமுக்கு வந்ததனால் அவள் ஆசீர்வதிக்கப்பட்டாள். ராகாப் பெத்லகேமுக்கு வந்ததனால் அவள் ஆசீர்வதிக்கப்பட்டாள். போவாஸ் பெத்லகேமிலே இருந்தபடியினால் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். நகோமி மோவாபிலிருந்து பெத்லகேமுக்கு வந்தபடியால் ஆசீர்வதிக்கப்பட்டாள். நீங்கள் இருக்க வேண்டிய இடம் பெத்லகேமா இருக்கணும். உங்க வீடு பெத்லகேமா இருக்கணும். உங்க வீட்டுல ஒரு அப்பத்தின் வீடா இருக்கணும். அப்பத்தின் வீடு என்று சொன்னால் ஐஸ்வர்யம் உள்ள வீடு என்ற அர்த்தம். அப்பம் என்பது ஐஸ்வர்யவான்கள் புசிக்கிற ஆகாரம். சோ உங்க வீடு ஐஸ்வர்யம் உள்ள வீடாய் கர்த்தர் வைக்க விரும்புகிறார். அப்பத்தின் வீடா இருக்கணும். வசனம் நிரம்பி இருக்கணும். வசன வாசனையா இருக்கணும். உங்க வீட்டுல ஃபுல்லா, உங்க வீட்டுல வசனம், வீட்டுக்குள்ள சுத்தி வசனம் இருக்கும். அது இல்ல, உள்ளத்துல இருக்கணும், சிந்தையில இருக்கணும், பேச்சுல இருக்கணும், நடக்கையில வசனம் இருக்கணும். வசன வாசனையால் நிரப்பப்பட்ட நபரா இருக்கணும். கிறிஸ்துவின் நற்கந்தமா இருக்கணும். வார்த்தை உனக்குள்ள, நீ அவருக்குள்ள நீ இருக்கணும். வார்த்தை உனக்குள்ள இருந்தா நீ ஜெயிப்பாய். பிசாசு தொட முடியாது. ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சி வசனத்தினாலும் பிசாசை ஜெயிப்பீர்கள். அப்பத்தின் வீடு பெத்லகேம் உலகத்துக்கே காமிச்சு கொடுத்துட்டார். உலகம் கேட்டுக்கே தெரியும். World can know what is Bethlehem. வேர்ல்டுக்கே தெரியும் பெத்லகேம்னா இயேசு பிறந்த ஊர். அப்போ வேர்ல்டுக்கே தெரியாத ஒன்றை உலகத்துக்கே காட்டும்படிக்கு காட்டப்பட்ட நோக்கம் கிறிஸ்து பிறந்த நாள். இன்றைக்கு கிறிஸ்து உனக்குள் பிறந்தால், வாழ்க்கைக்குள் பிறந்தால், சிந்தைக்குள் பிறந்தால், உன் தொழிலில் பிறந்தால், உலகத்துக்கே உன் தொழிலை கர்த்தர் காட்டிடுவார். உன்னை உலகத்துக்கே காண்பிப்பார். உலகத்துக்கு ஒளியாய் வைப்பார். எந்த பிரகாசனும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி உனக்குள் இருந்து வெளிப்படுவார். இன்றைக்கு வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இருள் எல்லாம் அகன்று ஓடுகிறதை பார்க்கிறேன். கட்டுகள் எல்லாம் முறிக்கப்படுகிறதை பார்க்கிறேன். மனக்கண்கள் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். Take this prophetic word. So இன்றைக்கு கர்த்தர் செய்யற அற்புதத்தை பார்ப்பீங்க. Amen, amen, amen. God bless you.